அவர் தமிழ் Cinema ல எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ஆனா இப்படி ஒரு சோஷியல் ஜஸ்டிஸோட ஒரு டயலாக், ஒரு சமூக என்ன சொல்றது, ஒரு தலைமுறைக்கு ரிவெஞ்ச விதைக்காம நீ எப்படியாவது படிச்சிருடா, படிச்சு படிப்பை புடிச்சுக்கோடா, அதுதான்டா உன்னைய காப்பாத்தும் அப்படின்னு சொன்னாரு பாருங்க. அந்த இடத்துல அந்த தருணத்துல அவர் உயர்ந்து நின்னுட்டாரு. தேசிய விருதுகள்லாம் தேவையில்லை, அந்த ஒரு வரிய இல்ல அந்த ஒரு காட்சியை பார்த்து எத்தனை பிள்ளைங்க மனசுல எப்படியாவது நம்ம படிச்சிடணும்னு நினைச்சிருப்பாங்க பாருங்க. அதுதான் பிக்கெஸ்ட் ஒரு அவார்டா இருக்கும் அவருடைய லைஃப் டைம்ல நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் நெருக்கமா சுருக்கமா சொல்லணும்னா அவரும் ஒரு அரசு பள்ளி ஆசிரியரின் மகன். கரெக்டா சார்? Welcome பண்ணிடலாமா? நான் சொன்னப்ப ஏதோ ஒண்ணு அதுல மாற்று கருத்து இருக்குன்னு நினைக்கிறேன் சாருக்கு.
அது
அது என்ன சார் கரெக்ட் பண்ண வந்தீங்க? ப்ளீஸ் சொல்லுங்க, நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன்.
ஆமா, அதுல கொஞ்சம் கொஞ்சம் உண்மை. நான் அரசு பள்ளியில படிச்சேன். எங்க அம்மா ஸ்கூல் டீச்சரு, ஆனா அரசு பள்ளி ஸ்கூல் டீச்சர் கிடையாது.
Okay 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 sir, sorry, we stand corrected.
எங்க அம்மா ஸ்கூல் நடத்துனாங்க, ஒரு சின்ன ஒரு ஸ்கூல் நடத்துனாங்க கொஞ்ச நாளைக்கு.